கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலையுடைய ஆரம்பத்தில் தான் இப்போ நிற்கிறோம். நமக்கு எதிர்ப்புறமாக தெரியக்கூடிய மலையில் தர்மலிங்கேஸ்வரன் சொல்லி ஒரு சிவன் கோயில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய சிவன் சுயம்பா உருவானதாக சொல்லப்படுகிறது. மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்களில் ஒருவரான தர்மர் வந்து இந்த சிவனை வணங்கினதாகவும் அவருடைய சகோதரரான பீமன் வந்து மலைக்கு கீழே வந்து காவல் காத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தர்மலிங்கேஸ்வரருடைய தல வரலாறை தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலைக்கு அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிரிவலம் சுற்றுவாங்க. ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து வருவாங்க. பாதி மலை ஏறி இங்கேருந்து அந்த இயற்கையை பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். அதாவது மூணு கடல் சங்கமம் மாற மாதிரி இங்கேருந்து பார்த்தா கோயம்புத்தூருடைய சிட்டி வியூவு, அப்படியே இந்த சைடு வந்தால் பொள்ளாச்சியோட வியூவு, அப்படியே இந்த சைடு வந்தால் பாலக்காடு கேரளா, தமிழ்நாடு கேரளாவோட எல்லை இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு, ரயில் போயிட்டே இருக்கும். இங்கேருந்து அந்த வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக வந்து இருக்கும். உண்மையாகவும் நேர்மையாகவும் நாம் இருக்கிறோம். நமக்கு ஏற்படக்கூடிய அந்த துரோகங்கள், பண இழப்பு, அதை பண்ணக்கூடிய நபர்களை நாம் ஒன்றும் பண்ண முடியலாட்டியும் கூட இந்த சிவபெருமானை வந்து நாம் வேண்டுனா இந்த சிவபெருமானே அவங்கள வந்து பார்த்துக்குவாருன்னு சொல்லப்படுகிறது. ஏகப்பட்ட அற்புதமான விஷயங்கள் வந்து இந்த கோயிலை பற்றி இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதி பார்த்திங்கன்னா மதுக்கரை அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த சாலை பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு போகக்கூடிய நேஷ்னல் ஹைவே. இங்கே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து ஆரம்பமாகுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி ஒரு மலை இருக்கும். இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மலை இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா தர்மலிங்கேஸ்வரன் சொல்லி ஒரு சிவன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அப்படியே இந்த மலைகள் ஃபுல்லாக அப்படியே தொடர்ச்சியாக போகும். இது கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிம்போம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த கோயம்புத்தூருடைய அந்த சிட்டி வியூ பார்க்குறோம். அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலைகள் இருக்குது. மலைகள்லாம் கொஞ்சம் வெட்டியிருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா ஒரு கால்வாய் மாதிரி போகுது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அதிகமாக யானைகள் வந்து கிராஸ் பண்ணக்கூடிய ஒரு பகுதி. இந்தியாவிலேயே அதிகமாக யானைகள் இறக்கக்கூடிய ஒரு பகுதின்னு சொல்லி லிஸ்ட் வச்சுருக்காங்க. அதில் இந்த பகுதியும் வருது. யானைகள் வந்து இந்த சைடு ரயிலில் அடிபட்டு நிறைய இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகுது. இப்போ வந்து ரயில்வே துறை வந்து யானைகள் போகிறதுக்காக நிறைய வழித்தடங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா நேராக அப்படியே பாலக்காடு போகுது. இங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் ஒன்று போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ரைட் சைடில் வந்து திரும்பணும். இப்போ திரும்பினோடனே பார்த்திங்கன்னா ஒரு முன்னாடி வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இதுதான் இந்த தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு வழித்தடம். உள்ளே போன உடனேயே கொஞ்சம் தூரம் வந்தோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டை விட்டுட்டு செகண்ட் லெஃப்ட்டுக்குள்ளே போகணும்.
உள்ளே இப்போ வந்துட்டோம். நம்மளுக்கு எதிர்ப்புறமாக தெரியக்கூடிய மலை தான் தர்மலிங்கேஸ்வரர் மலை. இங்கேருந்து பார்த்தா அந்த மலை மேலே போகிற வழி எல்லாமே தெரியுது. மேலே பார்த்தீங்கன்னா சிவ சிவான்னு போட்டிருக்கு. சுற்றி மலைகள். கோயம்புத்தூர் அப்படின்னாலே இந்த மலைகள் தான். அதுவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே ரெண்டு சிவன் கோயில் இருக்குது. ஒன்று இந்த தர்மலிங்கேஸ்வரர் கோயில், ரெண்டாவது வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயில். ரெண்டுமே சுயம்பு லிங்கம். கோயிலுடைய மலை அடிவாரத்துக்கு இப்போ நாம் வந்துட்டோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா மணி ஒன்று ஐம்பது ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பீமன் சிலையை வந்து இந்த கோயிலுக்கு கீழே வச்சுருக்கிறாங்க. இதை பற்றி என்னன்னு சொல்லி நம்ம மேலே பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து விநாயகர் கோயில். முன்னாடி பிரம்மாண்டமான ஒரு அரச மரம் இருக்குது. சுற்றியும் பார்த்திங்கன்னா மலைகள், மலைக்கு நடுவில் தான் இந்த கோயில் இருக்குது. அதாவது இந்த அருமையான ஒரு இயற்கை காட்சியாக இருக்குது. இப்போ நல்லா வெயில் அடிக்குது. ஆடி மாதம்னால ஓரளவுக்கு காற்றும் இருக்குது. கோயிலுக்கு வந்துட்டோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா மணி ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ மலைக்கு மேலே போகிறது பார்த்திங்கன்னா ரெண்டரை மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்களாமா. ஸோ அதனால் முன்னாடி மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றியும் மலைகள் அப்படியே எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அரை மணி நேரம் இருக்குது. ஸோ அதனால் இந்த மலைக்கு அடிவாரத்தில் வந்து நல்லா விநாயகர் பக்கத்தில் ஜம்முனுக்கு வந்துட்டேன். நல்லா ஒரு அரச மரம், நல்லா காத்தோட்டமாக இருக்குது. இன்னும் வந்து மேலே போகும்போது நிறையா சுற்றியும் இருக்கக்கூடிய அந்த வியூ எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சைடு அப்படியே பாலக்காடு, கேரளா, அப்படியே அந்த தூரத்தில் பொள்ளாச்சி, அப்படியே இந்த சைடு கோயம்புத்தூர், அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய எல்லா வியூவுமே அந்த இயற்கையான காட்சி எல்லாத்தையுமே மேலே பார்க்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் இருக்குது. ஸோ நல்லா வெயிலும் அடிச்சிட்ருக்கு. வெயில் போன மாதம் வரைக்கும் வெயில் அந்தளவுக்கு இல்லை. இப்போ ஆடி மாதம்னால ஓரளவுக்கு காற்று இருக்கிறனால பரவாயில்ல. இல்லாட்டி நம்ம அந்த ஒரு மணி இந்த மொட்டை வெயிலில் ஏறுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது வெறுங்காலில் ஏற போகிறோம். ஸோ இந்த காற்றோட்டமாக இருக்கிறனால ஓகே, எப்படி இருக்க போகுதுன்னு அது தெரியல. ஸோ மேலே போக போக இந்த தர்மலிங்கேஸ்வரர் கோவிலை பற்றியோட தல வரலாறு எல்லாத்தையுமே இனி அப்படியே போக போக நம்ம பார்க்கலாம்.
பின்னாடி பார்த்தா பைரவர் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தார். அப்படியே நான் எங்கே போனாலும் பின்னாடி அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தார். இதுதான் தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு மேலே போகக்கூடிய வழித்தடம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ரெண்டரை ஆயிடுச்சு. மேலே போகிறதுக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மேலே போக போகிறோம். திருவண்ணாமலைக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இந்த கோயிலில் வந்து கிரிவலம் வந்து சுற்றுவாங்கன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து வருவாங்க. அதை பற்றி தான் இங்கே போட்டிருக்காங்க. கிரிவலம் போகிறதுக்கு பார்த்திங்கன்னா காலை ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வந்து டைம் இருக்குது. இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா பாரம்பரிய உடையில் தான் வரணும். கோயில் மலை ஏறுறது பார்த்திங்கன்னா வெறுங்காலில் தான் ஏறணும்.
முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சிவனை ஒன்று வச்சுருக்காங்க. மலை ஏற முடியாதவங்க வந்து இந்த சிவனை வந்து வணங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி.
ஸோ அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே மலை மேலே போகுது. கரெக்டாக ஒரு பத்து படி ஏறி இருப்போம். கூரை இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் வெயில் இருக்காது. இந்த மேலே ஏற ஏற எப்படி இருக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். மேலே ஏறுவோம். ஸ்டெப்ஸு எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குன்னு கேட்டால் நான் கூகுளில் பார்த்த வரைக்கும் நூறு படி அப்படின்னு போட்டிருக்காங்க. எண்ண முடியாது, எண்ணிட்டே இருந்தால் மறந்துடும். ஸோ அந்த இயற்கையெல்லாம் பார்க்க முடியாது. ஆரம்பிச்சிட்டான் வெயில். அப்படியே மேலே ஏற ஏற அப்படியே வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது இப்போ ஏறும் போதே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படி வழியாக ஏறிட்டு இந்த படி வழியாக தான் வந்துடணுமா. ஏன்னா சைடில் எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா இந்த சைடு யானைகள் சிறுத்தைகள் அதிகமாக இருக்குது, வனவிலங்குகள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சைடு இந்த சைடு போகக்கூடாது, கேமரா இருக்குது, கண்டிப்பாக வந்து பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் அந்த சைடு இந்த சைடு போக வேண்டாம், படியிலேயே போகணும். ஸோ அப்படியே சல்லு சல்லு சல்லுன்னு போயிடலாம். ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக இருக்குது. ஸோ தனியாக வந்திருக்கோம், டக்கு டக்குன்னு போயிடுவோம். கொஞ்சம் தூரம் ஏறினோடனே கெஸ் வாங்குது. ரெண்டாவது இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, செருப்பு போடாமல் ஏறணுங்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு யோக முறையே ஒன்று இருக்குது. அது என்னங்கிறது போகும்போது சொல்கிறேன். கெஸ் வாங்க ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி முற்றி பார்த்துட்டே ஏறுவோம். இங்கே திடீர்னு யானை ஈனை சிறுத்தை இது வந்தாலும் இப்போ வந்துருச்சுன்னா தான். நான் கூட ஆள் வந்துட்டு இருந்தோம்னா பிரச்சனை இல்லை. முன்னாடி மட்டும் யங் உமன்ஸ் போயிட்டுருக்காங்க. அப்படியே வாருங்க, வியூ வர ஆரம்பிச்சிருச்சு. செம்மையாக இருக்குது. அதான் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட ஆரம்பம். நம்ம கோயம்புத்தூரோட சிட்டி வியூ. தூரத்தில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. இருங்க, மேலே போக போக இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். வாங்க அப்படியே பார்க்கலாம். கேர்ஃபுல்லாக பார்த்துட்டே வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மலை பிரதேசனால செம்மையாக இருக்குது இந்த இடம். சிவா சிவ சிவா, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இது சொல்லிட்டு வந்தாலே எதுவுமே உள்ளே வராது. நம்ம எந்த விலங்குகளும் வந்து அண்டாதும்பாங்க. அதனால் ஓம் நமச்சிவாயா மட்டும் சொல்லிட்டு ஓம் ஓம் நமச்சிவாயா.
இப்போ பாதி மலை வந்து ஏறி வந்துட்டோம். வெயில் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் வந்து ஓரளவுக்கு நல்லா வெயில் இருக்குது. ஆடி மாதங்கிறனால நல்லா காற்று இருக்கிறனால ஓரளவுக்கு தப்பிச்சிட்டோம். ஸோ இந்த கோயிலுக்கு வர்றவங்க, அதாவது கொஞ்சம் மலை ஏறி வர்றவங்க, சிரமமாக இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா பகல்லையே வந்துடுங்க. ஏன்னா ஒம்பது மணிக்கு ஒம்பது மணி காலையில் பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கே வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. காலையிலே கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் கொஞ்சம் வெயில் இருக்காது. சீக்கிரமாக வந்து அந்த இயற்கையை ரசிக்கலாம். ஓரளவுக்கு வெயில் இல்லாமல் மேலே ஏறி போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்துடலாம்.
ரெண்டரை மணிக்கு மேலே வந்து அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு மேலே பூட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ரெண்டரை மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுறாங்க. ரெண்டரை மணிக்கு பார்த்திங்கன்னா நல்லா உச்சி வெயில். இப்போ ரெண்டரை மணிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஓரளவுக்கு வெயில் இல்லை. ஆடி மாதம்னா கொஞ்சம் காற்று இருக்கனால தப்பிச்சிட்டேன். அப்படியே சுற்றியும் மலைகள். அப்படியே இந்த சைடு வந்துட்டோம்னா ரயில்வே ட்ராக் இருக்குது. ஸோ ஒன்று மேலே போகும்போது காட்டுறேன். இப்போ கொஞ்சம் தெரியுதான்னு தெரியல. அந்த சைடு பார்த்திங்கன்னா Coimbatore to Palakkad national highway ஓடிட்டுருக்கு. தூரத்தில் பார்த்தா அப்படியே தூரமாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடைக்கானல் மலையெல்லாம் தெரியுதான்னு தெரியல, ஆனால் தெரியும், தூரமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ பாதி மேலே ஏறி வந்துட்டேன். நிறைய இடங்கள்ல சாணம் இருக்குது. மாட்டு சாணமாக இல்லை யானை சாணமாங்கிறது தெரியல. நிறைய இருக்குது. கொஞ்சம் சுற்றி முற்றி பார்த்துக்க வேண்டியதுதான். அப்படியே பாருங்கள், ரயில்வே ட்ராக்கு, தூரத்தில் நேஷ்னல் ஹைவே.
இங்கேருந்து அந்த இயற்கையை பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருந்தது. அதாவது மூணு கடலும் சங்கமமாகிற கன்னியாகுமரி மாதிரி. இடதுபுறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய அந்த சிட்டி வியூ, வலதுபுறம் பார்த்திங்கன்னா தூரத்தில் பொள்ளாச்சி. அப்படியே இந்த சைடு வந்தால் பாலக்காடு, தமிழ்நாடு கேரளாவுடைய எல்லை. கீழே பார்த்திங்கன்னா ரயில்வே ட்ராக்கு போகுது. மகாபாரதங்கிறது பார்த்திங்கன்னா பெரிய ஒரு இதிகாசம். அதில் பஞ்சபாண்டவருங்கிறது முக்கியமான ஐந்து மன்னர்கள். அதில் முதன்மையானவர் பார்த்திங்கன்னா தர்மர். தர்மருக்கு பார்த்திங்கன்னா இந்த மலையில் ஒரு சுயம்பா ஒரு சிவன் உருவாகிருக்கிறது அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த சிவனை வந்து எப்படியா பார்க்கணும்னு சொல்லி இந்த சிவனை வந்து பார்க்க வர்றாரு. மலைக்கு கீழே பார்த்திங்கன்னா இவரோட சகோதரரான பீமன் வந்து பாதுகாவலனாக கீழே வந்து நிற்கிறாரு. மேலே போய் தர்மன் வந்து இந்த சிவனை வந்து வழிபடுறாரு. அதன் பிறகு தான் இந்த கோயிலை வந்து தர்மர் வழிபட்டதுனால தர்மலிங்கேஸ்வரன் சொல்லி அழைக்கப்படுகிறது. இவருடைய சகோதரர் வந்து பீமன் வந்து இந்த மலைக்கு கீழே வந்து பாதுகாவலனாக நின்னனால இந்த மலைக்கு கீழேயே அவருக்கு வந்து ஒரு சிலை இருக்குது. நம்ம முன்னாடி வரும்போதே அதை பார்த்துருப்போம். ஃபேமிலியோடையும் சரி ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்தாலும் சரி டைம் போகிறதே தெரியல, அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த மலை கோயில். நிறைய ட்ரெயின்கள் வந்து இந்த வழியாக போய்கிட்டே இருக்கும். இப்போ பாலக்காட்டிலேருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று போயிட்டுருக்கு.
ட்ரெயின் போகிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். நேரம் போகிறதே தெரியல. இந்த கோயிலுடைய இன்னொரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய துரோகங்கள், பண இழப்பு, அதை செஞ்சுட்டு போகக்கூடிய நபர்களை நாம் எதுவும் பண்ண முடியாத பட்சத்தில் இந்த சிவபெருமானை மன உருகி வேணும்னா அந்த சிவபெருமானே அவங்கள வந்து பார்த்துக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்படியே மெதுவாக படி ஏறி போயிட்டுருக்கிறேன். இப்போ முக்கால்வாசி மலை ஏறி வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. வெயிலும் நல்லா அடிச்சிட்ருக்கு. அப்படியே மெதுவாக படி ஏறி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த காட்சி பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கேரளாவுடைய எல்லை. அந்த சைடு அப்படியே பார்த்திங்கன்னா கேரளா. ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே மெதுவாக படி ஏறி போயிட்டுருக்குறோம். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஆரம்பிக்கிற இடத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள்லாம் இருக்குது. நம்ம கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வீடுகள் எல்லாத்தையும் பார்த்தோம். இங்கேருந்து பார்க்கும்போது நான் நல்லா அருமையாக தெரியுது. இந்த சைடு விலங்குகள் அப்படின்னு சொன்னால் யானை வந்து இந்த சைடு அதிகம். சிறுத்தை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிதான விஷயமா ரேராக தான் பார்க்க முடியுது. ஆனால் மதுக்கரை சைடும் பார்த்திங்கன்னா சிறுத்தையை பார்த்ததா சொல்லி இப்போ இடையில செய்தியும் கூட பார்க்க முடிஞ்சுது. அது எந்த பகுதின்னு தெரியல. ஆனால் யானைகள் வந்து இந்த சைடு வந்து அதிகமாக இருக்குது. தூரத்தில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூருடைய அந்த சிட்டி வியூ.
அது மூச்சுக்கு வந்து ஒரு யோகா பயிற்சி முறை இருக்கும்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மலை ஏறினாலே போதும், நல்லா மூச்சு காற்று உள்ளே போயிட்டு இந்த மூச்சுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குது. ஆமாம், இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஓடுனா ஜம்ப் பண்ணால் அந்த மூச்சு நல்லா போயிட்டு வந்தால் குடலுக்கு வந்து ஒரு நல்லதும்பாங்க.
மூணு மலையாளி, ஒரு ஹிந்திக்காரங்க, ஒரு தமிழ்காரங்க, மூணு லாங்குவேஜும் இருக்குது. யாரை பார்க்க போகிறோன்னா சிவபெருமானை பார்க்க தான். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ட்ரெயின்கள் வந்து போயிட்டே தான் இருக்குது. கோயிலுக்கு வந்துட்டோம். சுயம்பாக உருவான அந்த சிவபெருமானை வந்து வழிபட போகிறோம். நல்லா உச்சி வெயில். முதல் முறையாக இந்த கோயிலில் தான் டம்ளருக்கு வந்து செயின் போடாமல் இருக்கிறத வந்து நான் பார்க்குறேன். ஏன் மைசூர் பேலஸில் போயிருந்தோம் கூட அவ்வளோ பெரிய பேலஸ்லேயும் கூட செயின் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த கோயிலில் தான் செயின் போடாமல் இருக்குது.
சாமியை கும்பிட்டுட்டு இப்போ வெளியே வந்துட்டோம். இதுதான் கோயில். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த மலைகள் எல்லாமே தெரியும். இது கோயம்புத்தூருடைய மேற்கு தொடர்ச்சி மலைகள் இங்கேருந்து ஆரம்பிக்குது. இந்த மலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா தீத்திபாளையம். அங்கே பார்த்திங்கன்னா ஐயாசாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அதையும் முதல் முறையாக எம்ம சேனலில் தான் வீடியோ போட போகிறோம். இந்த மலைக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பார்த்திங்களா? முருகனுக்கு வந்து ஆறு படை வீடு, ஏழாம் படை வீடான மருதமலை முருகப்பெருமான் கோயிலும் அங்கே தான் இருக்குது. மணி பார்த்திங்கன்னா இப்போ நாலு மணி ஆயிடுச்சு. இங்கேருந்து பார்த்தா நம்ம எந்த வழியாக ஏறி வந்தோமோ அதை பார்த்துட்ருக்குறோம். ரெண்டரை மணிக்கு வந்து ஏற ஆரம்பித்தோம். இப்போ நாலு மணிக்கு வந்துட்டோம். நிறைய இடங்களை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாக கீழே இறங்கி அப்படியே நடந்து போக போகிறோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு செடி இருக்குது. பார்த்திங்கன்னா பெரிய புல் மாதிரி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அது கிட்டத்தில் போனால் தெரியும், அதுக்கு மேலே ஏகப்பட்ட முள் மாதிரி இருக்குது. அதாவது ரம்பம் மாதிரி இருக்குது. கையை வச்சு இழுத்தோம்னா கையவே கிழிச்சிரும். பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இப்போ அதை தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கு மேலே பாருங்கள், நிறைய அப்படி முள் முள் மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தா தெரியல. நம்ம கை லைட்டாக அதில் படும்போது கையை வந்து கிழிக்குது. ஸோ இந்த மாதிரியான புல் வகைகள் இருக்குது. இது புல்லான்னு தெரியல, ஆனால் நல்லா ரொம்ப மாதிரி இருக்குது. கையை நல்லா இருக்குது.
இப்போ நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்து கொண்டிருக்கோம். தர்மலிங்கேஸ்வரர், அதாவது இந்த சிவபெருமான் லிங்கம் பார்த்திங்கன்னா சுயம்பாக உருவானதாக சொல்லப்படுகிறது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்து அப்படியே அந்த இயற்கையை பார்த்துட்டே போனாலும் அந்த சிவபெருமானை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன நிம்மதி வந்து இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம். எந்த ஒரு மனசு மனசே எந்த இதுவும் இல்லாமல் முழு மனதோடு அந்த சிவபெருமானை வந்து கும்பிட்டோம். ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்குது. சாமியை கும்பிட்டு இப்போ வெளியே வந்து உட்காந்துட்டோம். உள்ளே வந்து நம்ம கோயிலில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. பொதுவாகவே கோயில் பெரிய ஸ்தலங்களில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால் நான் வீடியோ எடுக்கலை. அதனால் அதை உங்களுக்கு காட்ட முடியல. முன்னாடி வரைக்கும் எடுத்திருப்பேன். இந்த கோயிலுக்கு வரும்போது தான் எனக்கு ஒரு அதிசயமே புரியுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தர்மலிங்கேஸ்வரர் பார்த்திங்கன்னா லிங்கம் வந்து சுயம்பாக உருவானதாக சொல்லப்படுகிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடைசி மேற்கு தொடர்ச்சி மலை கடைசியில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய தென் கைலாயமாக அழைக்கப்படக்கூடிய வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இருக்குது. ஏழு மலைகளுக்கு மேலே பிரம்மாண்டமான ரெண்டு மலைகளுக்கு நடுவில் சுயம்பாக வந்து உருவாயிருப்பார். அதுவும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் உருவாயிருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி போகிற வழியில் பார்த்திங்கன்னா சிறுவாணி அந்த மேற்கு தொடர்ச்சி போகிற வழியில் பார்த்திங்கன்னா பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் வருடம் பழமையானது. கரிகால சோழ மன்னனால் கட்டப்பட்டது. அங்கேயும் பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரராக வந்து லிங்க ரூபத்தில் வந்து காட்சியளிப்பார். கோயிலை விட்டு வெளியே வந்தோம்னா மணிமண்டபத்தில் கிழக்கு பார்த்த மாதிரி எட்டு சிவலிங்கங்கள் வந்து இருக்கும்.
இப்போ இந்த கோயிலுக்கு வரும்போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இந்த மேற்கு சைடு பார்த்திங்கன்னா எவ்வளவு சிவன் ஆலயங்கள் வந்து இருக்குது நம்ம கோயம்புத்தூர்லேயே, நம்மளுக்கே தெரியல அப்படிங்கும்போது தான் ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
இந்த மாதிரி பெரிய மலை கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா செருப்பு இல்லாமல் தான் ஏறி போவாங்க. அதுதான் பாரம்பரியம். இப்போ நாம் செருப்பு இல்லாமல் ஏறுறது அப்படிங்கிறது சிரமமான விஷயம். நம்ம முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் செருப்பு போட்டு நடந்துட்டு திடீர்னு செருப்பு இல்லாமல் நடக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். இது சின்ன மலை, அதனால் செருப்பு இல்லாமல் ஏறிட்டேன். இதே நம்ம தென்கைலாயம் சொல்லக்கூடிய வெள்ளிங்கிரி மலை பார்த்திங்கன்னா ஏழு மலை. இதே இந்த கோயிலை பார்த்திங்கன்னா பதினஞ்சு வாட்டி ஏறி இறங்குறதுக்கு சமம். அந்த மாதிரி மலை கோயிலுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி மலை கோயிலுக்கு போகும்போது ஒரு நாலு நாளைக்கு மாலை போடுறது மாதிரி நாலு நாளுக்கு முன்னாடியே வெறுங்காலில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா மலை ஏறுறது வந்து கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும். நமது பாரம்பரிய முன்னோர்கள் எப்படி பண்ணாங்களோ நம்மளும் அதே மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் நல்லது. ஆனால் நிறைய பேர் வந்து ஏனோ தானோன்னு செருப்பு போட்டுட்டு அந்த பாரம்பரியத்தையே வந்து கெடுத்துட்ருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து வெறுங்கால் நடக்கிறனால அந்த குதிகாலெல்லாம் பாறையில் படுறனால நமக்கு தலைக்கும் இந்த காலுக்கும் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு வந்து நிறைய கனெக்ஷன் இருக்குது. நம்ம இந்த மாதிரி வெறுங்காலில் இந்த இடங்கள்ல வந்து நடக்கும்போது ரத்த ஓட்டம் வந்து நல்லா இருக்கிறனால நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால தான் வெறுங்காலில் வந்து நடக்கணுங்கிறாங்க. செருப்பு போட்டு ஏறுறத விட செருப்பு இல்லாமல் ஏறுறதுனால காலுக்கு வந்து அவ்வளோ நன்மைகள் வந்து இருக்குது. வெள்ளிங்கிரி கோயிலை பற்றி நம்ம வீடியோ போடும்போது அதை பற்றி தனியாக அங்கே வந்து இந்த இதை பற்றி பேசுவோம். மலையை விட்டு கீழே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா போகும்போது என்னை வழி அனுப்பி விட்ட பைரவர் இப்போ நான் கீழே இறங்கி வரும்போதும் கூடவே இருக்கார். கோயிலுடைய அந்த மலை பாதையை வந்து இங்கே ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டோம். அந்த துண்ணூரை எடுத்து நம்ம லட்சுமிக்கு வந்து வச்சுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிக்க போகிறோம். திருவண்ணாமலைக்கு அப்புறம் இந்த கோயிலில் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா கிரிவலம் வந்து சுற்றுவாங்க. ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க. அது வந்து நான் தனி வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.